Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேர்க்கடலையும் கத்திரிக்காயும் வச்சு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு. இந்த மாதிரி வேர்க்கடலையை குழம்புல சேர்த்து கொடுக்கும்போது சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தோட குழம்பையும் வேர்க்கடலையும் சேர்த்து ஒன்றா சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு 3/4 கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை எடுத்துக்கங்க. காஞ்ச வேர்க்கடலை வறுக்காமல் ஒரு 3/4 கப் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட பச்சை வேர்க்கடலை இருந்தாலும் அதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. மதியம் குழம்பு செய்யணும்னா காலையில் ஊற வச்சா சரியாக இருக்கும். காலையிலே செய்யணும்னு நினச்சிங்கன்னா நைட்டே ஊற வச்சிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை நல்லா ஊறி வந்திருக்கு. அடுத்து ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பொரிஞ்சு வந்ததும் அடுத்து ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்காங்க. இது எல்லாம் சேர்ந்து வதங்கும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி லேசாக நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், புளிக்குழம்பு காரக்குழம்புக்கு சேர்க்குற குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு மசாலா கருகிடாமல் இது எண்ணெயிலேயே லேசாக வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து 2 பெரிய தக்காளியை மிக்சியில் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த தக்காளி பேஸ்ட் நல்லா வதங்கி லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் அடுத்து இதில் ஒரு 3 கத்திரிக்காயை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்காங்க. கத்திரிக்காய் ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைனா வெறும் வேர்க்கடலை மட்டுமே இந்த குழம்புக்கு போதும். முருங்கைக்காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அதுவுமே இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காயை ஒரு 2 நிமிஷத்துக்கு லேசாக நல்லா வதக்கி விட்டுக்கங்க. அடுத்து இதில் ஒரு சின்ன எலுமிச்சை அளவுள்ள புளியை தண்ணியில் கரைச்சி நல்லா வடிகட்டி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த புளி தண்ணியை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஒரு 2 கப்லேருந்து 3 கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுத்து இதில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. கத்திரிக்காவும் நல்லா வெந்து வரணும். புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஊற வச்ச வேர்க்கடலையை குக்கரில் சேர்த்து ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு எதுவுமே சேர்க்கலை. உப்பு சேர்க்காம வேக வச்சு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வேர்க்கடலையை குழம்புல சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சா சரியாக இருக்கும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான வேர்க்கடலை குழம்பு. சுட சுட சாதத்தோட இந்த வேர்க்கடலையை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.